ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒருவர் அசருடைய தொழுகை ஒருத்தருக்கு தவறுது. என்ன தொழுகை தவறுது? ஏன்னா தொழுகைகளில் முக்கியமான ஒரு தொழுகை தான் அசருடைய தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல ஹாஃபிது அலா ஸலவாதி வஸ்ஸலாத்தில் வுஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். அல்லாஹ் சொல்றான், தொழுகைகளில் பேணுதலாக இருங்க, விசேடமாக அசருடைய தொழுகையில் பேணுதலாக இருக்கு. ஏனென்றா அசருடைய தொழுகை ஒருவருக்கு தவறிவிட்டால் ஹதீஸ்ல வந்திருக்குது, அவருடைய முழு சொத்து செல்வமும் அழிக்கப்பட்டதை போல. மன் ஃபாதத்து ஸலாத்துல் அஸ்ர், ஒரு ஆளுக்கு என்ன தொழுகை தவறிச்சு? அசர் தொழுகை தவறினால் ஃபகஅன்னமா வுத்திர அஹ்லுஹு வமாலுஹு, அவருடைய குடும்பம் செல்வம் எல்லாமே அழிக்கப்பட்டதை போல.